இன்றைக்கி திருவாரூர் சுபா சமையலில் ஆட்டோட மூளையை வச்சு சாதம் பண்ணியிருக்கேங்க. இதை நான் எப்படி செஞ்சேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ஆட்டோட தலை வாங்கினா இது போல் ஒரு மூளை கிடைக்கும். அதை வச்சு தாங்க இன்றைக்கி மூளை சாதம் செய்ய போகிறோம். இது தாங்க மூளை. மூளை சாதம் செய்ய தேவையான பொருட்களை அடுத்தது பார்க்கலாம். மூளை சாதம் செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அளவுகள் என்னென்னங்கிறது மூளை சாதம் செய்யும்போது சொல்கிறேன். வாங்க மூளை சாதம் செய்யறதுக்கு கிச்சனுக்கு போகலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளி. அடுத்தது ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கணுங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் வந்து இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஆட்டோட மூளையை சேர்க்காமலேயே நல்லா வாசனை வருதுங்க. ஆட்டு மூளையை சேர்த்தா இன்னும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், சோம்புத்தூள் 1/4 டீஸ்பூன், பட்டைக்கிராம் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது 1/2 ஸ்பூன் மிளகுக்கு மிளகாத்தூள்.
இந்த ஸ்டேஜில் தாங்க ஆட்டோட மூளையை சேர்க்கணும். சேர்த்துட்டு அடுத்தது இது வரைக்கும் ஆட்டோட மூளையை வச்சு சாதம் ட்ரை பண்ணலைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. இந்த சாதம் கூட என்னோடய மூளையை வச்சு தான் நான் செய்கிறேன். சின்ன வயசுலாம் ரொம்ப திட்டு வாங்கியிருக்காங்க மூளை இல்லைன்னு. இப்படி ஒரு ஆட்டு மூளை வச்சு நான் சாதம் செய்கிறது தெரியாமல் சொல்லியிருக்காங்கங்க. அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் ஆட்டு தலையை வேக வச்ச கறி தண்ணிங்க. தண்ணிக்கு பதில் இந்த கறி சூப்பை தான் பயன்படுத்துகிறோம். இந்த நல்லா மூளை நல்லா ஃப்ரை ஆனோன்னா தாங்க சாதத்தில் சேர்க்கணும். அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். மூளை நல்லா வெந்துடுச்சுன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடுங்க. கறியோட தண்ணி நல்லா சுண்டி வந்தோடனே பார்க்கலாம். மூளை வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தாங்க டைம் எடுக்கும். பார்க்கும்போதே செமையாக இருக்குல்ல. இன்னும் சாதத்தை சேர்த்து மூளை சாதம் ரெடி ஆனோடனே சூப்பராக இருக்குங்க. சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் சாதத்தை சேர்த்துடலாம். உதிரி உதிரியாக நான் வந்து பொன்னி அரிசி சாதம் தாங்க சேர்க்குறேன். சாப்பாட்டு சாதத்தை தான் சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா பாசுமதி ரைஸ் கூட சேர்த்துக்கலாங்க. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ண பாருங்கள். ஏற்கனவே போட்ட வீடியோவில் மூளை மாசு போட்டிருக்கேன். மூளையை வச்சு ஃப்ரை பண்ணி வறுவல் போட்டிருக்கேன். அடுத்தது மூளை தோசை போட்டிருக்கேங்க. அந்த வரிசையில் தாங்க ஆட்டோட மூளையை வச்சு சாதம் சின்ன பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ஆட்டோட தலை வாங்கினீங்கன்னா உடனே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
மூளை சாதத்தை ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. கடைசியாக மல்லித்தழை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க இந்த மூளை சாதம். நீங்கள் இது போல் செஞ்சு சாப்பிடும்போது என்ன நினச்சிக்கோங்க. அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நாம் சந்திப்போம்.